Hello everyone, நம்ம சேனலில் ப்ளவுஸ் கொடுத்தவங்களுக்கு எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அதை பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் டீட்டெயில்டு வீடியோ சேனலில் இருக்குது. ஆனால் நமக்கு எல்லாரும் பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே கிளியராக எடுத்து அது ப்ராப்பராக உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்க்குறது இந்த 10 மினிட்ஸ் வீடியோ மட்டும்தான். ஆனால் ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுக்கணுன்னு தான் நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நம்ம இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து மெஷர்மெண்ட் நோட் பண்ணுறதுன்னு கிளியராக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு 4 பார்ட் வந்து கட் பண்ணுவோம். அது என்னென்னா back part, front part, sleeve, பட்டி, இதெல்லாம் நம்ம கட் பண்ணுவோம். இதோட மெஷர்மெண்ட்டோட நேம்லாம் நான் இந்த மாதிரி தனித்தனியாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பிகினராக இருக்கவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மொத்தமாக பார்க்கும்போது அவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக மெஷர்மெண்ட் வந்து நோட் பண்ணும்போது பிகினர்ஸ்க்கு வந்து மார்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி தனித்தனியாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்னென்ன மெஷர்மெண்ட்லாம் நோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட்டோட மெஷர்மெண்ட்டில் பேக்கோட லென்த் வந்து மெஷர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் அப்பர் பாடி, நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர், நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட், நெக்ஸ்ட்டு நெக்கோட வித்து, நெக்ஸ்ட்டு ரெடி ஷோல்டர் வந்து மெஷர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கோட லென்த் வந்து மெஷர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டோட மெஷர்மெண்ட்டில் அண்டர் பஸ்ட் எடுப்போம். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் டு அஃபெக்ஸோட பாயிண்ட் வந்து மெஷர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நெக்கோட லென்த் வந்து எடுப்போம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் பார்ட்டில் ஸ்லீவோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து மெஷர் பண்ணுவோம். அதாவது ஹார்மோல் சுற்றி நம்ம மெஷர் பண்ணுவோம்ல அந்த மெஷர்மெண்ட். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த்து, நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ரவுண்டு, இதெல்லாம் வந்து இதில் மெஷர் பண்ணுவோம். இப்போ இந்த மெஷர்மெண்ட்லாம் எப்படி அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு கிளியராக பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸை வந்து நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி நீட்டாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், பேக்கோட லென்த்து. ஸோ நம்ம அளவு ப்ளவுஸை வந்து பேக் சைடு வந்து நீட்டாக இருக்க மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே வந்து எவ்வளோ லென்த்தில் இருக்கோ அதுதான் நம்ம பேக்கோட லென்த் வந்து மெஷர் பண்ணுவோம். இப்போ டேப்பை வந்து ஷோல்டரோட சென்டரில் வச்சுட்டு கீழே வரைக்கும் மெஷர் பண்ணுங்கள். நீங்கள் மெஷர் பண்ணும்போது கிளாத்தை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்து அப்புறம் மெஷர் பண்ணிங்கன்னா வர அளவு தான் நம்ம பேக்கோட லென்த்து. இப்போ நமக்கு 12.5 இன்ச்சஸ்னு இருக்குது. இப்போ இந்த 12.5 இன்ச்சஸ் வந்து நமக்கு ரெடி மெஷர்மெண்ட் தான். இது கூட நம்ம சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணணும். சீம் அலவன்ஸ்னால் என்னன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம ஸ்டிச்சிங்காக எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விடுறது தான் சீம் அலவன்ஸ். இப்போ நம்ம பேக் பார்ட்டில் கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு வந்து 1.5 இன்ச் வந்து விடுவோம். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் ஜாயினிங்க்கு 1/2 இன்ச் விடுவோம். இது ரெண்டும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 2 இன்ச்சஸ் வரும். ஸோ நான் 2 இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்பர் பாடி வந்து எப்படி மெஷர் பண்ணணும்னா இதுக்கும் நம்ம பேக் பார்ட் வந்து நீட்டாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து எண்ட் ஆயிருக்குல, இங்கே வந்து டேப்பை வச்சு இந்த சைடு ஸ்லீவ் எண்டு வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி மெஷர் பண்ணும்போது கிளாத் இந்த மாதிரி ரொம்ப இழுக்கக்கூடாது. நம்ம நீட்டாக வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்து அப்புறம் மெஷர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு 8.25 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து ஃப்ரண்ட் பக்கமாக திருப்பி இப்போ ஃப்ரண்ட் சைடில் ஸ்லீவோட எண்டில் வந்து நம்ம பேக்கில் வந்து 8.25னு மெஷர் பண்ணோம். ஸோ அப்படியே வந்து அந்த 8.25 இதில் வச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணணும். லைட்டாக வந்து ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்து இந்த எண்டு வரைக்கும் எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதுன்னு பாருங்கள். நமக்கு இதில் 27 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த 27 வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சைடு வந்து ஐப்பட்டிக்கிட்ட இந்த ஸ்டிச்சஸ் இருக்குல்ல, இதுக்கு மேலே அந்த 27 வச்சு இந்த சைடு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதோட எண்டில் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் வந்து 36 இன்ச்சஸ்னு இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம அப்பர் பாடி வந்து மெஷர் பண்ணணும். இப்போ நமக்கு அப்பர் பாடியோட மெஷர்மெண்ட் வந்து 36னு இருக்குது. இந்த 36 இன்ச்சஸ் வந்து நம்ம ஃபுல்லாக மெஷர் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம கிளாத்தில் வந்து மார்க் பண்ணும்போது இதை 4ஆல் டிவைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மார்க் பண்ணுவோம். இதை வந்து நான் கிளாத்தில் மார்க் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ இதோட சீம் அலவன்ஸ் வந்து நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கொடுக்குறோம்ல, இதுதான். இதுக்கு வந்து நம்ம 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச் வந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 1.5 இன்ச்னு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து நெக் வித்தும் ரெடி ஷோல்டரும் மெஷர் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டுக்கு ப்ளவுஸோட கீழே இந்த மாதிரி ஹூக் பட்டிக்கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக டேப்பை வந்து ஸ்டார்டிங்கில் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக மெஷர் பண்ணிக்கிட்டே வாங்க. கரெக்டாக இந்த ஹை பட்டிக்கிட்ட நம்ம ஸ்டார்டிங் ஸ்டிச்சஸ் வந்து ஒன்று போட்டிருப்போம். அந்த ஸ்டிச்சஸ் வரையும் எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்னு மெஷர் பண்ணுங்கள். இதில் எனக்கு இந்த ஸ்டிச்சஸ் வரைக்கும் 32.5 இருக்குது. இதுதான் நம்மளோட வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட். நமக்கு வேஸ்ட்டோட ரெடி மெஷர்மெண்ட் வந்து 32.5. இப்போ இது கூட நம்ம சீம் அலவன்ஸ் வந்து நம்ம பேக் சைடில் டாட் வந்து பிடிப்போம். அதுக்கு வந்து 1 இன்ச் வந்து ஆட் பண்ணணும். இந்த டாட்டுக்கு வந்து 1 இன்ச் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து நம்ம 1.5 இன்ச் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ டோட்டலாக நான் வந்து 2.5 இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நெக்கோட வித்து வந்து மெஷர் பண்ணலாம். நெக்கோட வித்து மெஷர் பண்ண நம்ம இந்த மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் வந்து நீட்டாக எடுத்து போட்டிருக்கோம். ஹூக் பட்டி இருக்க சைடில் வந்து நம்ம மெஷர் பண்ண போகிறோம். டேப்பை இந்த மாதிரி வித்தில் நெக்கு வந்து எங்கே ஃபினிஷ் ஆயிருக்கோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கேல் எடுத்து நம்ம நெக்கு வந்து மேலே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்களே அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். நமக்கு இதில் வந்து 2 இன்ச்சஸ் இருக்குது. கரெக்டாக ஸ்கேலை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் வந்து நோட் பண்ணுங்கள். நமக்கு இதில் 2 இன்ச்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம நெக்கோட வித்து வந்து 2 இன்ச்சஸ். இது கூட சேம் அலவன்ஸ் வந்து நம்ம நெக் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த 1/2 இன்ச் வந்து நான் சேம் அலவன்ஸ் வந்து நோட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி ஷோல்டர் வந்து எப்படி மெஷர் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸில் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களே, இந்த இடத்துல என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுதான் உங்களுக்கு ரெடி ஷோல்டர். கரெக்டாக இந்த மாதிரி ஸ்லீவ் ஜாயின் ஆயிருக்குல்ல, இங்கே வந்து டேப்பை வச்சு இந்த நெக்கு ஃபினிஷ் ஆன வரைக்கும் என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். அதுதான் நமக்கு ரெடி ஷோல்டர் மெஷர்மெண்ட். இப்போ எனக்கு இதில் 2.25 இன்ச்சஸ் இருக்குது. இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். இந்த 2.25 வந்து நமக்கு ரெடி ஷோல்டர் மெஷர்மெண்ட் தான். இது கூட நம்ம சீம் அலவன்ஸ் வந்து இந்த சைடு ஹேண்ட் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து ஆட் பண்ணுவோம். இந்த சைடு வந்து நெக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து ஆட் பண்ணணும். ரெடி ஷோல்டர் மெஷர்மெண்ட்டில் நான் 2.25 ப்ளஸ் 1 இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் வந்து நோட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நெக்கோட வித்தும் ரெடி ஷோல்டர் மெஷர்மெண்ட்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிடும். நமக்கு ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து 4.25 ப்ளஸ் சீம் அலவன்ஸ் வந்து 1.5 இன்ச்சஸ். இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்ம ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து 5.75 இருக்கும். உங்களுக்கு கிளியராக புரியலனா ஒரு வாட்டி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நோட் பண்ணிகிட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நெக்ஸ்ட்டு பேக் நெக்கோட லென்த் வந்து மெஷர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீட்டாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம டேப்பை எடுத்து இந்த நெக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்களே, இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து டேப்பை வந்து வைங்க. இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து டேப்பை கரெக்டாக வச்சுட்டு நம்ம ஸ்கேலை எடுத்து வித்தில் வந்து வைங்க. வித்தில் வச்சு என்ன மெஷர்மெண்ட் வருதுன்னு நோட் பண்ணுங்கள். அதுதான் நம்மளோட நெக்கோட லென்த்து. பேக் நெக்கோட லென்த்து வந்து நமக்கு 7.5 இன்ச்சஸ். இது கூட ஷோல்டர் ஜாயினிங்க்கு 1/2 இன்ச் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணணும். நெக்கோட டோட்டல் லென்த் வந்து 8 இன்ச்சஸ்னு இருக்கும். நான் இது மாதிரி எல்லாமே டோட்டல் பண்ணி போட்டிருக்கேன், நீங்களும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து மெஷர்மெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம அண்டர் பஸ்டோட லென்த் வந்து மெஷர் பண்ணலாம். நம்ம அளவு ப்ளவுஸில் உள் பக்கமாக வந்து திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிட்டு இங்கே ஷோல்டரில் வந்து ஸ்டிச்சஸ் இருக்கும். இங்கே வந்து உங்கள் டேப்பை வைங்க. இப்போ கீழே வந்து சென்டர் டாட் வந்து பிடிச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே வரைக்கும் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்ம அண்டர் பஸ்டோட லென்த்து. ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வந்து எங்கே பிடிச்சிருக்காங்களோ அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதிலேருந்து டாட் வந்து எங்கே ஃபினிஷ் ஆயிருக்கோ அது வரைக்கும் மெஷர்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு இதில் 11.25 இன்ச்சஸ் இருக்குது. இதுதான் நமக்கு அண்டர் பஸ்டோட லென்த்து. இப்படி தான் வந்து மெஷர் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம சீம் அலவன்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணலை. நம்ம கிளாத்தில் மார்க் பண்ணும்போது சொல்கிறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் டு அஃபெக்ஸ். இப்போ நம்ம மெஷர் பண்ண மாதிரியே தான் ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வந்து ஃபஸ்ட்டு எங்கே பிடிச்சிருக்காங்களோ அது வரைக்கும் மெஷர் பண்ணணும். இந்த இடத்துல நமக்கு டாட் பிடிச்சிருக்காங்களே இது வரைக்கும் மெஷர் பண்ணணும். இப்போ நமக்கு 8.5 இன்ச்சஸ் இருக்குது. நமக்கு ஷோல்டர்லேருந்து அஃபெக்ஸ் பாயிண்ட் வரைக்கும் 8.5 இன்ச்சஸ் இருக்குது. இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் சென்டர் டாட் வந்து பிடிச்சிருப்பாங்கல்ல, இதை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வித்தில் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் கிளாத்தை வந்து எப்படி பிடிச்சிருக்கணும் அதே மாதிரி வந்து பிடிச்சிட்டு நீங்கள் டேப்பை வச்சு மெஷர் பண்ணுங்கள். இந்த அளவு வந்து எவ்வளோ இருக்கோ அதுதான் நமக்கு அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் பாயிண்ட்டோட மெஷர்மெண்ட். இப்போ இதில் எனக்கு கரெக்டாக 3 இன்ச்சஸ்னு இருக்குது. இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நான் ஒன் சைடு தான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இது நமக்கு டபுள் சைடாக வரும்போது இதை டிவைட் பை 2 பண்ணோம்னா நமக்கு 6 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ நான் 6ன்னு வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக்கோட லென்த் வந்து மெஷர் பண்ணலாம். இதுக்கு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் ஹூக் பட்டி சைடு வந்து இந்த மாதிரி நீட்டாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெக்கோட லென்த்து தான் மெஷர் பண்ண போகிறோம். ஸோ நெக்கு கிட்டே இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து டேப்பை வைங்க. கரெக்டாக வந்து கிளாத் வந்து எங்கே ஸ்டிச் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து டேப்பை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேல் எடுத்து கீழே வந்து நமக்கு எங்கே நெக்கு ஃபினிஷ் ஆயிருக்கோ அங்கே வந்து ஸ்கேலை வச்சு என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னு நோட் பண்ணுங்கள். இந்த மெஷர்மெண்ட் தான் நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து. இப்போ நமக்கு 5.5 இன்ச்சஸ்னு இருக்குது. இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு சீம் அலவன்ஸ் வந்து எதுவும் ஆட் பண்ணலை. நான் கிளாத்தில் மார்க் பண்ணும்போது சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எப்படி மெஷர் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸ்லீவ் பார்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவோட சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது நம்ம ஆமோலோட மெஷர்மெண்ட் எடுப்போம்ல, அந்த மெஷர்மெண்ட் தான். இப்போ இதை எப்படி ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களே, இங்கே தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி டேப்பை ஸ்டார்டிங்கில் வச்சு இதுக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணிகிட்டே வாங்க. கரெக்டாக எண்டில் வந்து உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்ம ஸ்லீவோட சர்க்கம்ஃபரன்ஸ். இது வந்து நமக்கு ஒரு பக்கத்துக்கான அளவு தான். இதை வந்து டிவைடட் பை 2 பண்ணோம்னா நமக்கு 15 இன்ச்சஸ் வரும். இதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த் வந்து மெஷர் பண்ணணும். நம்ம அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் பார்ட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல இருந்து நம்ம எண்டு வரைக்கும் மெஷர் பண்ணணும். கரெக்டாக இந்த மாதிரி இங்கே டேப்பை வச்சுட்டு இதோட எண்டு வரைக்கும் என்ன மெஷர்மெண்ட் வருதுன்னு பாருங்கள். இப்போ இதில் எனக்கு 6.25 இன்ச்சஸ் இருக்குது. இது கூட நான் கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு வந்து 1.5 இன்ச்சும் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து 1/2 இன்ச்சும் சேர்த்து நான் 2 இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ரவுண்டு வந்து இப்போ ஸ்லீவ் வந்து இங்கே ஃபினிஷ் ஆயிருக்குல, இதோட வித்தில் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ணணும். கரெக்டாக டேப்பை வந்து ஸ்டார்டிங்கில் வச்சு ஸ்லீவ் வந்து உங்களுக்கு எங்கே எண்ட் ஆயிருக்கோ அது வரைக்கும் மெஷர் பண்ணுங்கள். இப்போ எனக்கு இதில் 5.75 இருக்குது. இது வந்து நம்ம ரெடி மெஷர்மெண்ட். இது கூட நம்ம சீம் அலவன்ஸ் வந்து 1.5 இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணுவோம். இந்த 3 மெஷர்மெண்ட்டு தான் நமக்கு ஸ்லீவுக்கு வந்து வேணும். இப்போ நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் ப்ளவுஸ்லேருந்து எப்படி வந்து மெஷர் பண்ணணும்னு பார்த்துட்டோம். நீங்கள் உங்கள் ப்ளவுஸில் இதே மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து நோட் பண்ணுங்கள். ஒரு 2-3 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு அடுத்த வாட்டி வந்து கிளியராக புரியும். உங்களுக்கு ஃபஸ்ட் வாட்டி பார்க்கும்போது புரியலனா திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டை வச்சு எப்படி கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. tailoring கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.